அஜித்தோட குட் பேட் அக்லி முன்னாடி வருமா, விடாமுயற்சி முன்னாடி வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அஜித்தோட ஃபேன்ஸுக்கு இப்போ விடாமுயற்சியினுடைய டீசர் நைட் ரிலீஸ் ஆயிருக்கு. இது ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகிழ் திருமேனியோட டைரக்ஷன்ல அஜித்தோட ஆக்டிங்ல உருவாகிட்டு இருக்க விடாமுயற்சி படத்தினுடைய டீசர் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா கசாண்ட்ரோ அப்படின்னு பல பேரும் நடிச்சிருக்க இந்த ஒரு படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. எல்லாரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு அப்படின்ற வாசகத்தோட தான் இந்த ஒரு டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு டீசரை பார்த்துட்டு இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த டீசர் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆன கர்ட் ரசல் அப்படின்ற பிரேக் டவுன் ஹாலிவுட் படத்தை தழுவிதான் இந்த ஒரு படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட தகவல் வெளியாச்சு. ஆனா டீசரை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஜித், ஆரவ், ரெஜினா கசாண்ட்ரோ கேங் த்ரிஷாவை கடத்தி போறாங்க. தன்னோட மனைவியை மீட்கிறதுக்காக அஜித் செய்யற விடாமுயற்சி தான் இந்த படத்தினுடைய கதையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. எல்லாரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு அப்படின்ற அட்டகாசமான வரி இந்த ஒரு விடாமுயற்சி டீசர்ல இடம்பெற்றிருக்கிறது ரொம்பவே பெருசா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. விஜய் ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்தை இன்ஸ்பயர் செஞ்சு லியோ படத்தை உருவாக்கி ரொம்ப பெரிய வசூல் வேட்டையை நடத்தின நிலையில அதே பாணியில தான் விடாமுயற்சியும் ஹாலிவுட் படத்தினுடைய இன்ஸ்பிரேஷனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Good Bad Ugly Pongal release ஆகும் அப்படின்னு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அறிவிச்சிட்டு இருந்த இந்த ஒரு நிலையில அஜித்குமாரோட விடாமுயற்சி படம் ஃபர்ஸ்ட் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு படத்துடைய பேட்ச் ஒர்க்கையும் முடிச்ச நிலையில இப்போ Pongal two thousand twenty five ஆண்டு விடாமுயற்சி தான் வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருக்க வணங்கான், எதிர்பார்க்கப்படுற வீரதீர சூரன் அப்படின்னு பல படங்கள் அஜித்தோட விடாமுயற்சி படத்தோட மோதுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, விடாமுயற்சி டீசர் நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.